அந்த ஆயுள் தண்டனை முப்பது வருஷம் ஆயுள் தண்டனையை எப்படி பிரிச்சு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விருப்பத்துக்கு மாறா அத்துமீறி நடத்தல்ல மூணு மாசமும், சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்தல் அதுக்கு ஒரு மாசம், உடலில் காயம் ஏற்படுத்துதல் அதுக்கு ஒரு வருஷம், பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு மூணு வருஷம், கடுமையான தாக்குதலுக்கு ஏழு வருஷம், அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதமும், பாலியல் வன்கொடுமைக்கு முப்பது வருஷம் தண்டனை குறையாமல் இருக்கும் ஆயுள் தண்டனையுமே வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. கொலை மிரட்டல் விடுத்ததுக்காக ஏழு வருஷமும் அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதமும், பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அளித்தலுக்காக மூணு வருஷமும் அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைனும், தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல் அப்படின்ற அந்த ஒரு கேஸு கீழே மூணு வருஷமும் அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைனும், ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா gnanasekaranக்கு அபராதமா விதிச்சு சிறை தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க இந்த ஒரு தீர்ப்புலையும் தண்டனையிலையும் கோர்ட்டு.